ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் லஞ்சுன்னு பார்க்கலாம். சிம்பிள் தாங்க. இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு கூட்டு பண்ணிவிட்டு ரசம் வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டேன். அதுதான் வந்து நான் வீடியோவாக இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் ஹெல்த்தியான இந்த வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிறுபருப்பு கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். துவரம்பருப்போடு சிறுபருப்பு ரொம்ப நல்லது. கொஞ்சமாக வேக வச்சுக்கோங்க. நான் 2 பேருக்கு சமைக்கிறதுக்கு சொல்கிறேன். கொஞ்சமாக வேக வச்சுட்டு ஒரு வாழைத்தண்டை நான் கட் பண்ணி பொடியாக தண்ணியில் போட்டுட்டு நம்ம எக்கெல்லாம் பீட் பண்ணுவோம் இல்லையா, அதில் வச்சு நீங்கள் இன்னும் எடுத்திங்கனாவே சூப்பராக வந்துடும் இந்த தண்டில் இருக்க நாரெல்லாம். அகெயின் வந்துட்டு வெங்காயம் 2, தக்காளி 2 கட் பண்ணி போட்டு சீரகம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டு போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா வேக வச்சு சிறுபருப்பு அதில் சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு குழ குழப்பாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கிடைக்கும் கூட்டு. கூடவே நான் வந்து ஒரு சைடில் சாதம் வச்சுட்டேன். சாதம் வெந்துட்டு இருக்குது. அதே சிறுபருப்பு எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் ரசம் வச்சுட்டேன். அந்த சிறுபருப்புலேயே ரசம் வச்சா நல்லாயிருக்கும். பருப்பு ரசம் சூப்பராக இருக்கும். அதனால் பருப்பு ரசமும் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி ரசப்பொடிக்கு நான் வந்து தனியா, மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி எல்லாமே வந்து மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்குவேன். கருவேப்பிலை ஒரு துளி சேர்த்து அரைச்சிட்டு மகமகமன்னு இருக்கும். அதையும் சேர்த்து ரசம் வச்சுட்டு சாதமும் வெந்துடுச்சு. சாதம் வடிச்சிட்டேன். கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் போடல. தேங்காய் போடாமலே அந்த கூட்டு நல்லாயிருக்குனால தேங்காய் போடாமலே செஞ்சுட்டேன். ரசமும் ரெடி ஆகிடுச்சு. எக் ஆம்லேட் போட்டுட்டேன். புதன்கிழமை அப்படின்றதுனால நான் எக் ஆம்லேட் போட்டேன். மாம்பழம் இருந்தது, மாம்பழம் கட் பண்ணி வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். செம காம்பினேஷன் நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைத்தண்டு கூட்டு அடிக்கடி சேர்த்துக்கிறது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதனால் வாழைத்தண்டு கூட்டு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஓகே. நான் செய்கிற மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.